வேட்டையன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடி கேரள ரசிகர்களை ஈர்த்த monalisa. Diamond necklace, curling hair, makeup என நடிகைகளுக்கே கடும் சவால். கேரளாவைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் பாபி செம்மனூர். இவர் அண்மையில் நடிகை ஹனி ரோஸ் என்பவர் கொடுத்த பாலியல் புகாரில் பேரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஜாமீனில் விடுதலையான இவர் தற்போது தனது இழந்த புகழை மீட்பதற்காக நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியுள்ளார். அதில் தன்னை கேரளாவை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக கும்பமேளா பிரபலம் சிறுமி monalisa போன்ஸ்லேவை அழைத்து வந்துள்ளார். அங்கு மேடையில் வேட்டையன் படத்தின் மனசிலாயோ பாட்டுக்கு டான்ஸ் ஆடி ரசிகர்களை ஈர்த்தார். முன்னதாக மலையாளத்தில் சில வார்த்தைகளை பேசி அனைவரையும் கவர்ந்தார். அவர் உடுத்தியிருந்த டைமண்ட் நெக்லஸ் மற்றும் மேக்கப் அவரை பாலிவுட் நடிகை போல காட்டியது. மோனாலிசாவின் சில ஏஐ புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் நிலையில் கேரள நிகழ்ச்சியில் தனது இயற்கை அழகால் ஏஐ படங்களுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் காட்சியளித்தார். இந்த கேரள விசிட்டிற்கு அவர் பதினைந்து லட்சம் ரூபாய் சம்பளம் மற்றும் இரண்டு பவுன் நகை பரிசாக பெற்றதாக கூறப்படுகின்றது. வழக்கமாக தனது கடை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வரும் பிரபலங்களுக்கு தொழிலதிபர் பாபி செம்மனூர் இரண்டு பவுன் நகையை கூடுதல் பரிசாக வழங்குவார் என்றும் கூறப்படுகின்றது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, கிமியா பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.